بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. சொர்க்கத்தில் சேர்க்கும் 100 நற்செயல்களில் 36வது உயிரினங்களின் மீது கருணை காட்டுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுறைறா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அன்ன ரஜுலன் ரஆ கல்பன் யஅகுலு ثَرَى مِنَ الْعَطَشِ. ஒரு மனிதர் ஒரு நாயை பார்த்தார். அது தாகத்தின் காரணமாக ஈர மண்ணை நக்கிக் கொண்டிருந்தது. فَأَخَذَ الرَّجُلُ خُفَّهُ. அந்த மனிதர் தன்னுடைய காலுறையை எடுத்துக்கொண்டு فَجَعَلَ يَغْرِفُ لَهُ بِهِ حَتَّى أَرْوَاهُ. அந்த காலுறையிலே தண்ணீரை நிரப்பி அந்த நாயின் தாகத்தை தீர்த்து வைத்தார். فَشَكَرَ اللَّهُ لَهُ. அல்லாஹ் அவருக்கு நன்றி பாராட்டினான், அல்லாஹ் அவருக்கு கருணை புரிந்தான். فَأَدْخَلَهُ اللَّهُ الْجَنَّةَ. அவரை சொர்க்கத்தில் நுழைக்கச் செய்தான். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா பதிவு செய்திருக்கிற இந்த ஹதீஸ் 173வது ஹதீஸாக பதிவாகிறது. உயிரினங்களுக்கு ஆகாரம், உணவு அல்லது தண்ணீர் கொடுப்பது ஒருவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்டவருக்கு மிகப்பெரிய பரிகாரத்தை, மிகப்பெரிய பிரதிபலிப்பை, நன்மையை வழங்குகிறான். இந்த மனிதர் ஒரு நாயை பார்க்கிறார், அது தாகத்தில் இருக்கிறது. ஈரமான மண்ணில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தை, அந்த தாகத்தை போக்க அது நக்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறார். இந்த செய்தியோட இன்னொரு ஹதீஸிலே அவர் பார்க்கிற சூழல் எப்படி என்றால், அவர் தாகத்தோடு இருக்கும்போது அவர் தண்ணீர் தேடி போகிறார். அந்த நேரத்தில் ஒரு கிணறை பார்க்கிறார். அது உள்ளே அவர் இறங்குகிறார். இறங்கி தண்ணீர் குடித்து விட்டு அவர் வெளியே வருகிறார். வெளியே வரும்போது இவர் பார்க்கிறார், ஒரு நாய்க்கு தாகத்தின் காரணமா இருக்கிற நிலையை பார்க்கிறார். இவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய காலுறையை கலற்றி கொண்டு திரும்பும் கிணற்றுக்குள்ளே போய் அந்த காலுறையிலே தண்ணீரை எடுத்துக்கொண்டு, ஏன்னா அந்த காலத்துல காலுறைங்கிறது பொதுவாக தோலினால் ஆன காலுறையை அணிவாங்க. அப்ப அந்த தோலினால் ஆன காலுறை, ஹுஃபா ஹுஃபுன் அப்படிங்கிறது தோலினால் ஆன காலுறை. அப்ப அதுல அவர் தண்ணீரை அள்ளி கொண்டு வந்து அந்த நாய்க்கு புகட்டுகிறார். அல்லாஹு தஆலா அந்த மனிதருக்கு இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஃபஷக்கரல்லாஹு லஹு, அவருக்கு அல்லாஹ் நன்றி பாராட்டினார். அவர் இப்படி ஒரு நற்செயலை செய்ததை பார்த்து அல்லாஹ் அவருக்கு நன்றி பாராட்டினான். எப்படி? அல்லாஹ் தாலா அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தான், அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறார். ஆக உயிரினங்களுக்கு கருணை காட்டுதல், நம்மால் இயன்ற முடிந்த சில உதவிகளை அந்த உயிரினங்களுக்கு செய்யறது, அது நாயா இருக்கட்டும், ஒரு பூனையா இருக்கட்டும், வேற எந்த வஸ்துக்களா இருக்கட்டும், எந்த உயிரினங்களா இருக்கட்டும், ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், நம் கருணையோடு நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு உணவளிக்கிறான், அர் ரஸாக். அதே அல்லாஹ் தான் அர் ரஸாக், எல்லா உயிரினங்களுக்கும் அர் ரஸாக், எல்லா உயிரினங்களுக்கும் அர் ராசிக், ரிசுக் அளிக்கின்றவன். அப்ப அல்லாஹ் தாலா அதற்கு ஒரு காரணமா நம்மை ஆக்குறான் அந்த இடத்துல. அது நமக்கு சோதனையும் கூட. ஒரு இடத்துல நம்முடைய தேவை இருந்து அல்லாஹ் தாலா நம்முடைய தேவையை பூர்த்தி செய்யும் போது நம்மை போல ஒரு உயிரினமா இருக்கிற அல்லாஹ்வின் ஒரு படைப்பை நம்ம பார்க்கிறோம். நம்மால் முடியும் என்றா உதவணும், நம்மால் முடியும் என்றா உணவளிக்கணும், நம்மால் முடியும் என்றா அதுக்கு நம்ம தண்ணீர் புகட்டணும். அப்ப அது நாம் அல்லாஹ் தாலா ரிசுக் அளிக்கக்கூடியவங்கிறத நம்பிக்கை கொண்ட நாம், நம்மால் அல்லாஹ் அதுக்கு ரிசுக் அளிக்கிறான்ல, அதுக்கு நம்ம காரணமாக அல்லாஹ் நம்மை ஆக்குறது இருக்குல்ல, அது அல்லாஹ்விடம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையாக சொர்க்கமாக மாறுது. அதனால் பாவங்கள் மன்னிக்கப்படுது. யார் ஒருத்தர் அது எதையும் பொருட்படுத்தாம கருணையே இல்லாமல் நடத்துகிறாரோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை. ஏன்னா மற்றவருடைய கஷ்டங்களை போக்குறவருடைய கஷ்டங்களை அல்லாஹ் போக்குவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்த உலகத்தில் ஒரு மனிதருடைய கஷ்டத்தை நீக்கினாரோ, சிரமத்தை போக்கினாரோ, மறுமையில் அவரின் சிரமங்களில் ஒன்றை அல்லாஹ் நீக்குவான். அப்படின்னா என்ன? அல்லாஹ் தஆலா எப்பவும் பிரதிபலனை அல்லாஹ் தஆலா திரும்ப கொடுப்பான். அது பல மடங்காக இருக்கும், அது மிகச் சிறப்பானதா இருக்கும். நம்முடையது ரொம்ப சின்ன ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த மனிதர் செய்தது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். அவர் அதை பொருட்படுத்தாம போயிருக்கலாம். அது ஒரு நாய் அது நக்கி கொண்டிருக்குது, அது நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்கலாம். ஆனால் அவர் அதை பார்த்துட்டு அவருடைய உள்ளத்துல கருணை பிறந்து அவர் திரும்ப இதுக்காகவே தண்ணீர் நாம குடிச்சோம், நம்மை போல ஒரு உயிர் ஜீவராசி தானே இதுவும், இதுக்கு தண்ணீர் இல்லாம தான் மண்ணை நக்கி கொண்டிருக்குது, ஆக நாம் இதற்கு தண்ணீர் புகுத்துவோமேன்னு சொல்லிட்டு அவர் இதுக்காக தன்னுடைய காலுறை கலற்றி கொண்டு திரும்ப அந்த கிணற்றுக்குள்ளே போய் தண்ணீரை அள்ளி கொண்டு வந்து அதன் மூலமா அந்த நாய்க்கு புகட்டினார் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அதன் காரணமாக அல்லாஹ் அவருக்கு சுக்குர் செய்தான். அதாவது அங்க அந்த நாயால் சுக்குர், அது நன்றி செலுத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அது அனுபவிக்குது, அது வாலாட்டி கொண்டு போகும், அவ்வளவுதான். ஆனா நாம பாக்குறதெல்லாம் நம்முடைய கண்களால் எதை பாக்குறோமோ அதுதான் உண்மைன்னு நினைக்கிறோம். உண்மையில ஒரு நாய்க்கு நம்ம ஒரு பிஸ்கட் போட்டாலோ ஏதாவது உணவளிச்சாலோ உடனே அது நாயாட்டி கொண்டு திரும்ப வாலாட்டி கொண்டு திரும்ப நம்மிடமே வரும். அப்படி ஒரு உயிரினம் தான் நாய். இது நாய்க்கு மட்டும் இல்லை, எந்த உயிரினத்துக்கும்.
அப்ப அந்த மாதிரி நேரத்துல அது வெளிப்படுத்தக்கூடிய சுக்குர், நன்றி அப்படிங்கிறது அது ஒரு வாலாட்டுவதை கொண்டு காட்டிடும், அவ்வளவுதான். ஆனா அல்லாஹ்விடம் அதுக்கு இருக்கிற கூலி சாதாரணமானது அல்ல. அந்த கூலி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅத்கலஹுல்லாஹுல் ஜன்னா, அந்த மனிதர் அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைத்தான். எப்போ இந்த மாதிரி வாசகங்கள் ஹதீஸ்கள் வருதோ அல்லாஹ் அந்த மனிதரை மன்னித்தான் அர்த்தம். ஏன்னா அல்லாஹ் ஒருவரை சொர்க்கத்திற்கு அனுப்புறான்னா அவருடைய கருணையின் காரணம் மன்னிக்காமல் அவருக்கு சொர்க்கத்துக்கு கொடுக்கிறது, அதான் உண்மை. ஏன்னா ஒரு பெரிய அவர் எல்லா நன்மைகளும் செய்தவர், எந்த பாவமும் செய்யாத புண்ணியவான் அப்படின்லாம் ஒரு மனிதன் இந்த உலகத்துல எல்லாரும் இருக்க முடியாது. பெரும்பாவங்களை விட்டு விலகி இருக்கிறவங்க தான் நபிமார்கள், அவங்கள்ட்ட சிறுபாவங்கள் இருக்கும். அப்ப சொர்க்கம்ங்கிறது மன்னிப்பு இல்லாம ஒரு கால் கிடைக்காது. அப்ப ஒரு நாய்க்கு தண்ணீர் போட்டியதுனால கூட சொர்க்கம் நமக்கு கிடைக்கிறதுங்கிறது அது அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பா நமக்கு மாறுகிறதுங்கிறது தெரியும். அதே நேரத்துல ஓ நாய்க்கு தண்ணீர் போட்டு இவ்வளவு நன்மையானதா அப்படின்னா நாம நாயை வளர்த்தா என்ன வீட்டுல அப்படின்னு இன்னைக்கு எப்படி இறை நிராகரிப்பாளர்கள் காப்பீர்கள் வந்து சாதாரணமா பெட் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே நாய்களை வச்சுக்கிட்டு அதோடய கட்டி உருண்டுகிட்டு அதோடய ஒன்னா டின்னர்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு ஒன்னா முத்தம் முஞ்சிக்கிட்டு ஒன்னா இவங்க நாயை நக்கிக்கிட்டு இப்படி இருக்கிற வாழ்க்கை வந்து ஹராமான வாழ்க்கை. ஏன்னா அது அவர்களுடைய காபிர் கலாச்சாரம். ஏன்னு கேட்டா வீட்டுக்குள்ளே நாயை வளர்ப்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள மலக்குகள் வரமாட்டாங்க. எந்த வீட்டுக்குள் மலக்குகள் வரணுமோ அந்த வீட்டுக்குள் நாய் இருக்கக்கூடாது, உருவ படங்கள் இருக்கக்கூடாது. அப்போ ரசூலுல்லாவுடைய வீட்டிலே ஒரு தடவை ஒரு நாய், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீடு, ரசூலுல்லாஹ் கட்டில உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீண்ட நேரம் ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டா ஜிப்ரீல் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வருவதாக வாக்களிச்சிருந்தாங்க. ஆனா ஜிப்ரீல் இன்னும் வரலையே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய கையில வச்சிருந்த ஒரு சிறிய குச்சி, ஒரு காலம் அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் வாக்கு மீறவே மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த குச்சியை தூக்கி வீசுறாங்க. அதாவது ஜிப்ரீல் வாக்கு மீற மாட்டார், அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அவர் வந்துருவார், ஏதோ ஒரு பிரச்சனை தடுத்திருக்குது அப்படின்னு சொல்லி குச்சியை தூக்கி வீசுறாங்க. உடனே அந்த நேரத்துலதான் தெரியுது ஒரு நாய்க்குட்டி ரசூலுல்லாஹ்வுடைய கட்டிலுக்கு கீழே உட்கார்ந்து இருந்தது. உடனே வீட்டை விட்டு வெளியே ஓடுது. அது வெளியே ஓடிய பிறகு ஜிப்ரீல் வராங்க. அது அந்த நேரம் முடிஞ்சிருது, ரசூல்லா வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு பிறகு ஜிப்ரீல் வராங்க. ரசூல்லா ஜிப்ரீல்ட்ட முதல் கேள்வியா கேட்கிறாங்க, நீங்க வாக்களிச்சிருந்தீங்க ஒரு நேரம், அந்த நேரத்துக்கு ஏன் வரல அப்படின்னு கேட்கிறாங்க. அப்புறம் ஜிப்ரீல் சொல்றாங்க, உங்களுடைய வீட்டுக்குள்ளே வராம இருந்ததுக்கு எனக்கு தடையா இருந்தது உங்களுடைய வீட்டுக்குள்ள இருந்த நாய் தான்ங்கிறாங்க. அதாவது ஒரு நபியா இருந்தா கூட, வஹியை கொண்டு ஒரு ஜிப்ரீலா இருந்தா கூட, நபிக்காக ஜிப்ரீல் வரணும்னா வரலாமே. ஆனா அந்த நாய் இருந்து அல்லாஹ்வுடைய தடை இருக்குது, நபியுடைய வீடா இருந்தா உள்ள நுழையாது அப்படின்னு. யாருக்கு? ஜிப்ரீலுக்கு தடை இருக்கு. ஆகவே ஜிப்ரீல் அந்த குறிப்பிட்ட நேரத்துல வாக்களித்த நேரத்துல வரல, பிறகுதான் வராங்க. காரணம் இதான் சொல்றாங்க. அப்போ இந்த நேரத்துல அந்த நாய் வெளியே ஓடிய நேரத்திலேயே ரசூலா அதை பார்த்துட்டு ஆயிஷாட்ட கேட்கிறாங்க, ஆயிஷா இந்த நாய் எப்ப வந்தது உள்ள வீட்டுக்குள்ள?
அப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு புரிஞ்சிருச்சு, இதுக்கு காரணம் இதுவாதான் இருக்கும். அப்போ விஷயம் என்னன்னு கேட்டா, நாய் வளர்ப்பது என்பது பாதுகாப்புக்காக வளர்ப்பதாக இருந்தால் கூட நாயை வெளியே கட்டி போடணும், வீட்டுக்கு வெளியே தான் இருக்கும். எப்படி நம்ம வீட்டுக்குள்ள செருப்புக்கு உள்ள போடாம போறோமோ அது மாதிரி உள்ள வெளியே வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி செருப்பை கட்டிட்டோமோ அதே மாதிரி அது செருப்புக்கு இருக்கிற இடத்துல வெளியே பாதுகாப்புக்காக வைக்கலாம். அப்ப இது இந்த பாதுகாப்புக்காக அனுமதி மட்டும்தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா வீட்டுக்குள்ள வச்சுக்கிறது, அதோடையே நம்ம எப்பவுமே அது ஒரு குழந்தை போல வளர்க்கிறது, வீட்டிலேயே வச்சு வளர்க்கிறதுங்கிறதெல்லாம் இறை நிராகரிப்பாளர் காபிர்களுடைய கலாச்சாரமா அவங்க உருவாக்கி விட்டார். அது ஒரு முஸ்லிம்கள் ஒரு காலம், இன்னைக்கு முஸ்லிம்கள்ல பணக்காரர்களா வசதியானவர்களா இருக்கிறவங்க ஒரு கட்டத்துல இந்த மார்க்க வரம்பு எல்லாத்தையும் மீறுகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு இல்மும் இருக்கிறது இல்லை, அது சம்பந்தமான தெளிவு இருக்கிறது இல்லை. சில நேரத்துல அதை சொன்னாலும் அவங்க பொருட்படுத்துறது இல்லை. இதெல்லாம் ஒரு தப்பா அப்படிங்கிற அளவுக்கு மார்க்கத்துடைய அறிவு இல்லாததன் காரணமாக அவங்க அதை சாதாரணமா எடுத்துக்கொள்றாங்க. ஆனா அவங்களுக்கு அது தெரியறது இல்லை. உண்மையில மலக்குகள் தம்முடைய வீட்டுக்குள்ள நுழைய மாட்டாங்க. அந்த பணக்காரோட வீட்டுக்கு பெரிய பெரிய பணக்காரன், பெரிய பெரிய அந்தஸ்து உள்ளவெல்லாம் வீட்டுக்கு வருவான், கூப்பிட மாட்டாரான்னு வருவான். எந்த ஒரு சொந்த பந்தம் கூப்பிட்டான்னா உடனே ஓடி போய் விழுந்து உட்காருவாங்க. ஆனால் மலக்குகள் உள்ளே அந்த வீட்டுக்குள்ளே நுழைய மாட்டாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து ஒரு பக்கம் ஒரு சமநிலை, மார்க்கம் உயிர் ஜீவராசிகள் மீது கருணை காட்டணும், நம்மால் முடிந்தால் அந்த உயிர் ஜீவராசிகளுக்கு உணவு கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம செய்யணும் தான். அதே நேரத்தில் மார்க்க வரமே கடைபிடிக்கணும். நாய்ங்கிறதுக்காக உடனே நாய் என்ன வந்து பெட்டா நம்ம வந்து வீட்டுக்குள்ள வளர்க்கிறது இதெல்லாம் கூடாதுங்கிறது ஞாபகத்துல வைத்துக்கணும். அதற்கடுத்து 36வது மிக முக்கியமான சொர்க்கத்திற்கு செல்லும் நற்செயல்கள் ஒன்று, அனாதைகளை பாதுகாப்பது, அவர்களுக்கு உதவுவது, அவர்களை பராமரிப்பது, அவர்களுக்காக செலவழிப்பது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஸஹ்ல் இப்னு ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், وَأَنَا كَافِلُ الْيَتِيمِ فِي الْجَنَّةِ هَكَذَا وَأَشَارَ بِالسَّبَّابَةِ وَوُسْطَى وَفَرَّجَ بَيْنَهُمَا شَيْئًا. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நானும் அனாதையுடைய கஃபீல், கஃபீல் என்ற பாதுகாவலர். பொதுவா அரபு நாடுகளுக்கு போறவங்க கஃபீல்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய நமக்கு வந்து இந்த விசா இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு இக்காமா தரக்கூடியவங்களை வந்து கஃபீல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்தீமுடைய கஃபீல்னு சொல்றாங்க. காஃபிலுல் யதீம், அனாதையின் காப்பாளர் அர்த்தம், கார்டியன். அதாவது அந்த அனாதைக்கு பொறுப்பாக இவர் இருப்பார். அந்த அனாதைக்கு சொத்துகள் இருந்தாலும் அந்த சொத்துக்களை பராமரிச்சு பத்திரமாக அமானத்தாக அந்த சொத்தை உரிய முறையில் அந்த அனாதையை ஒப்படைப்பார். அந்த அனாதைக்கு ஒன்றுமே இல்லாவிட்டாலும் கூட தன்னுடைய சொத்திலிருந்து செலவழித்துக் கொண்டிருப்பார். தான் அந்த அனாதையை முடிந்தால் ஒரு வீட்டிலே வளர்ப்பார். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி நம்ம சாதாரணமா ஆர்ஃபனேஜ், அனாதை இல்லங்கள்னு பாக்குறோமா இல்லையா, இதெல்லாம் நம்முடைய மார்க்க வழக்கங்கள்ல ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இல்லாத ஒன்று. இது ஒரு நிர்பந்த நிலையில அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல என்ன கேட்டா அனாதைகள் வீட்டுல அப்படி பராமரிக்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனா ஒரு பிள்ளை அனாதை ஆயிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? தந்தை இறந்துட்டார்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தாய் விதவை ஆயிட்டான்னு அர்த்தம். சஹாபாக்கள் என்ன செய்வாங்க? அந்த இத்தா டைம் முடிஞ்ச உடனே அந்த பெண்ணுக்கு உடனே போட்டி போட்டுக்கிட்டு பெண் கேட்பாங்க. ஏன்னா ஒரு விதவைக்கு வாழ்க்கை கொடுக்கலாம், ரெண்டாவது அனாதைக்கு ஒரு பாதுகாவலர், எத்தீமுக்கு ஒரு கஃபீலாக ஆகிவிடலாம். அப்போ இந்த விதவைக்கு பாதுகாவல் கொடுக்கிறதும், கணவராக இருந்து கொண்டு அந்த பெண்ணுடைய தேவையை பூர்த்தி செய்யறதும், அதே மாதிரி ஒரு எத்தீமுக்கு கஃபீலா இருந்து கொள்றதும் சஹாபாக்களுடைய கொண்டு ரொம்ப சர்வசாதாரணம். அவர்கள் போட்டியிடுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய நன்மையான. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு ரொம்ப ஆர்வம் ஊட்டியிருக்காங்க. இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க பாருங்க, நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போங்கிறாங்க. அதாவது தன்னுடைய சுட்டு விரலையும் தன்னுடைய நடுவிரலையும் சேர்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சேர்த்து காட்டிட்டு இப்படி பிரிச்சு பிரிச்சு காட்டுறாங்க. நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் அப்படிங்கிறாங்க. வஹாகத வஅஷார பிஸ்ஸப்பாப வல் உஸ்தா, நடுவிரலையும் இந்த சுட்டு விரலையும் கலிமா விரலையும் ரெண்டையும் காட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்றாங்க, நானும் அனாதையின் காப்பாளரும் இப்படி இருப்போம் சொர்க்கத்தில். அவ்வளவு நெருக்கமா. ஏன்னு கேட்டா இந்த ரெண்டு விரலும் ரொம்ப பக்கத்துல இருக்கு. மத்த ஐந்து விரல்களை, இந்த சுண்டு விரலையும் இந்த கட்டை விரலையும் நம்ம காட்ட முடியுமா? அது இப்படி இருக்கிறதா காட்டும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு விரலை காட்டியதை கொண்டு நெருக்கமாக இருப்போங்கிறது உணர்த்துறாங்க. அப்போ சஹாபாக்கள் ஏற்கனவே வந்து ரசூலுல்லாஹ் எதை சொன்னாலும் உடனே அமல் செய்யறதுக்கு ஆசைப்படுற ஒரு பெரிய மகத்தான ஒரு நன்மக்கள். யோசிச்சு பாருங்க, இவ்வளவு ஆர்வம் விட்ட பிறகு அதாவது இங்க ரசூல்லாவோட இப்படி இருக்கிறோம், பக்கத்துலதான் இருக்கிறாங்க, ரசூல்லாவோட அவ்வளவு நெருக்கமா இருக்கிறாங்க. இங்கே பூமியிலேயே அவங்களுக்கு இவ்வளவு நெருக்கம் கிடைச்சிருக்குன்னா அவங்க அப்படின்னா அங்கேயும் நம்ம அப்படி இருக்கிறோம், இது ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா? அப்ப இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் சஹாபாக்கள் எப்பவுமே யாராவது ஒருத்தர், ஏன்னா சர்வசாதாரணமா போரிலே ஜிஹாதிலே முஜாஹிதுகளா போகக்கூடிய சஹாபாக்கள் கொல்லப்படுறது, ஷஹீதாகிறது யதார்த்தமான ஒன்று. உடனே அவங்களோட இத்தா டைம் முடிஞ்ச உடனே பெண் வீட்டாருக்கு உடனே தகவலை சொல்லி நான் திருமணம் செய்வேன், மத்தவங்க முன் வருவாங்க. அதனால அவர்களுக்கு மத்தியில் பலதார மணம் வந்து ரொம்ப சாதாரணமாக ஆயிடுச்சு. அவங்களுக்கு மத்தியில் அது ஒரு பிரச்சனையாவே இருக்காது. உடனே அது ஒரு பெரிய கலைபரம், பஞ்சாயத்து, சண்டை, போலீஸ், ஒரு வெட்டு குத்து, இந்த பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு பாருங்க. இதெல்லாம் காபிர்களுடைய கலாச்சாரம். காபிர்கள் தான் ஒண்ணுக்கு ஒருவருக்கு ஒருவருங்கிற மாதிரியான இதுல என் புருஷன் எனக்கு அரசன், கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் சொல்லிட்டு முழுக்க முழுக்க புருஷனை வந்து வணங்கக்கூடியவர்களாக யார் இருக்கிறார்கள்? காபிருடைய பெண்கள். அவங்க வணங்குறாங்க உண்மையிலே. அதனாலதான் அவங்க காலில் விழுகிறாங்க. அதுக்கு சுமங்கலி மங்களம் சொல்லிட்டு வருஷம் வருஷம் அதுக்குன்னு அந்த புருஷனுடைய ஆயுள் கெட்டியா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வணக்கம் செய்வாங்க. அதுக்கு புருஷனே ஒரு தெய்வமா அந்த இடத்துல வணங்குவாங்க. இப்படி பல விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்கும். அது எல்லாமே குஃபுர், எல்லாமே நிராகரிப்பு.
ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு அந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் முஸ்லிமான பெண்கள் பொதுவாக பலதார மணத்தை வெறுக்குவதற்கு ஒரு காரணம் இந்த தன்மை, அந்த கலாச்சாரத்துடைய பாதிப்பு ஏதோ ஒரு விதத்துல முஸ்லிம்கள் எல்லாரும் மீதும் இருக்கு. அதாவது ஆண்களுக்கு கூட இருக்கு. ஆண்கள் கூட எந்த அளவுக்கு இந்த மோசமான நிலைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஒருவர் பலதார மணம் செய்து விட்டார் என்றால் அவரை இழிவா பார்க்கிறதும், அவரை வந்து ஒரு ஈனத்தனமான ஒரு எண்ணம் உள்ளவரா பார்க்கிறதும், அவரை ஒரு காம ஆசை உள்ளவர், அதனால வந்து அது கேடுகட்ட ஒரு தன்மை, ஒருத்தர் காமம் இருக்கிறது தன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்து கொள்ள நினைக்கிறதே ஹராம் என்பதை போல, அது ஒரு பெண்ணிடம் மட்டும்தான் அவர் பூர்த்தி செய்து கொள்ள நினைக்கிற அளவுக்கு மோசமான கலாச்சாரம் இது. சாதாரண மனிதர்கள்ல பொதுவாக காப்பிரி நாடுகள்ல, குறிப்பா இந்தியா மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய இந்த கலாச்சார பெரும்பான்மை மக்களோடு கலந்து ஒட்டி உறவாடி அவங்களுடைய சிந்தனைகள், அவங்க காட்டக்கூடிய சினிமாக்கள், அவங்க அந்த தன்மையை வந்து புனிதப்படுத்துறது. எதை புனிதப்படுத்துறாங்க? ஒரு தார மனத்தை புனிதப்படுத்தி அதுல அதுதான் மிகச்சிறந்தது, அதுதான் மிக மகத்தானது, அதுதான் உண்மையிலே ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிக்கு நன்றி உள்ளவன் அப்படிலாம் வந்து அதுக்கு ஒரு மோசமான வடிவத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் ஒரு இஸ்லாம் இல்ல. இஸ்லாம் அல்லாஹ்விடமிருந்து வந்தது, நபி காட்டிய வழிமுறை, சஹாபாக்க வாழ்ந்த வழிமுறை, அவ்வளவு. நம்மால் முடிந்தால் நேர்மையாக நீதியாக ஒன்றுக்கு மேல் திருமணம் செய்தாலும் 2 பேருக்கோ 3 பேருக்கோ 4 பேருக்கோ அவர்களுக்கு உணவையும் அவங்களுடைய தேவையையும் நீதியாக கொடுப்பது, நேரத்தை நீதியாக பங்கிடுவது, இந்த ரெண்டு விஷயம், பொருளாதாரம், நேரம், இந்த ரெண்டுத்திலையும் நீதியாக பங்கிட்டு சரியான முறையில் குடும்பத்தை வழிநடத்த முடியும் என்றால் ஒருத்தர் கூடுதலாக அதிகபட்சம் 4 வரைக்கும் அவர் திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய மனைவிகள் பிள்ளைகளுக்கு நன்மையை செய்ய வேண்டும். அதுல மிகச்சிறந்த ஒன்று விதவைகளுக்கு மறுவாழ்வு அளிப்பது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை கொண்டு விதவைகளுக்கு மறுவாழ்வு அளிப்பதை ஆர்வப்பட்டார். ஆகவேதான் சஹாபாக்கள் இன்னும் ஆர்வப்பட்டாங்க. அனாதைகளை தம்முடைய வீடுகள்ல வைத்துக் கொள்வாங்க. அதாவது திருமணம் செய்ய முடியாதவங்க யாருக்காவது அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தா அந்த அனாதையை நான் என்னுடைய பிள்ளை போல நான் வீட்டுல வளர்த்துக்கிறேன். வீட்டுல வந்து அந்த பிள்ளை வந்து அவங்க வீட்டுல வளர்வாங்க. மார்க்க வரம்புகள் என்ன, சட்டங்கள் என்ன, அதை அமல் செய்வாங்க, அதை பாதுகாத்துவாங்க. இன்னும் சொல்ல போனா திருமணம் செய்து கொண்டு அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது இவர் ஒரு ஸ்டெப் ஃபாதர், ஒரு இன்னொரு ஒரு தந்தையாக, அடுத்த தந்தையாக அவர் இருந்து அந்த பிள்ளைகள் மீது பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆனா இன்னைக்கு எவ்வளவு ஒரு மோசமான ஆண்கள்ட்ட இருக்கிற மிக மோசமான ஒரு கெட்ட குணம், நல்லா பாதுகாக்கணும். மறுமணம், அதை கூடுதலாக திருமணம் செய்ய விரும்புகிறவர்கள், விதவைகளா இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் பிள்ளைகளை வச்சிருக்கிறாங்கன்னா பிள்ளையை உங்க அம்மாட்ட ஒப்படைச்சிருங்க, உங்க வீட்டுல ஒப்படைச்சிருங்க, நீங்க மட்டும் வாங்கன்னு கேட்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. இது எவ்வளவு ஒரு மோசமான நிலைமை. உண்மையில அவருக்கு அந்த பிள்ளைகளுக்கு உணவளிக்க எல்லா சக்தியும் இருக்கும். சக்தியே இல்லைன்னா அது வேற. அப்படி இருந்தாலும் கூட அல்லாஹ் தான் ரிசுக் அளிக்கிறவன், தாராளமா அல்லாஹ் கொடுப்பான், அந்த பிள்ளைகளை நாம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கணும். ஆனா அதை விட்டுட்டு இந்த மாதிரி திருமணம் செய்ய ஆசைப்படுறவங்க பிள்ளைகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க.
அது வந்து அவங்களுக்கு உண்மையிலே தக்க காரணம் ஒரு நெருக்கடி இருந்தால் அது ஓகே, அது அது அவங்களுடைய சூழ்நிலைகள் அல்லாஹ் அறிந்தவர். ஆனா பிள்ளைகளை அப்படி இருந்தா தன்னுடைய திருமண வாழ்க்கையில இன்னொரு திருமணத்தோடு இருக்கும்போது அது தன்னுடைய திருமண வாழ்க்கை அல்ல இல்லற வாழ்க்கையை பாதிக்கும், தாம்பத்திய வாழ்க்கைக்கு இடையூறா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சுயநலம் இருக்குல்ல, அதுல கொஞ்சம் கூட ஒரு கருணை இல்லாம அந்த பிள்ளைகளையும் அந்த தாயை பிரிக்கிற ஒரு நோக்கம் இருக்குல்ல, அது ஒரு கேடு கெட்ட குணம். அது நிறைய பேர் நம்ம அந்த மாதிரி திருமணம் செய்ய விரும்புறவங்கள்ட்ட நம்ம பாக்குறோம். அல்லாஹ் அவங்களை மன்னிக்கணும், அவங்க நேர்வழி காட்டணும். ஏன்னு கேட்டா இந்த மாதிரி உள்ளவங்க இந்த இவ்வளவு பெரிய தப்பு பண்றாங்க. ஏன்னு கேட்டா இதனாலேயே எத்தனையோ விதவைகள் அவங்க திருமணத்தை யோசிக்காமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. திருமணத்தை யோசிச்சவங்க பின்வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணு, பெண்கள் கூடுதலா திருமணம் செய்து ஏற்கனவே திருமணமானவராக இருந்தாலும் திருமணம் செய்து நல்லபடி பார்த்து பாருன்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு முன் வரக்கூடிய பெண்கள் கூட இப்படி பிள்ளையை பிரிக்கணும்னா எப்படி என் பிள்ளையை விட்டுட்டு இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சு அதன் காரணமாக அந்த பெண்கள் ஏதாவது வேலைகளுக்கு போக, கஷ்டப்பட்டு பிள்ளைகளை காப்பாற்ற சம்பாதிக்க, வீட்டு வேலைக்கு போக, கடைகளுக்கு வேலைக்கு போக, இதன் பிறகு அவர்களுடைய இயற்கையான தேவை, அவர்களுக்கு ஒரு துணை இல்லாமல் இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், அது உடல் ரீதியான பிரச்சனை காரணமாக அவர்கள் எங்கேயாவது தவறான தொடர்புகளுக்கு ஆளாகிறது, அல்லது பிள்ளைகள் வெறும் தாய் மட்டுமே இருக்கும்போது அதுல ஒரு கிரிப், ஒரு பாதுகாவலர், ஒரு ஆணுடைய கண் பார்வையில் இருக்கக்கூடிய கண்காணிப்பு, இதெல்லாம் இல்லாமல் போன பிறகு என்ன ஆகுது, அந்த பிள்ளைகள் தருதலையா மாறுறதுக்கு. எங்க அம்மா தான் நான் சொன்னேன், அம்மா ஒரு கட்டத்துக்கு மேல கட்டுப்படுத்த முடியல, அவன் கொஞ்சம் வயசு அதிகமாயிடுச்சு, அதுக்கப்புறம் வெளியே போறான், எங்க போறான், என்ன போறான், என்ன நடக்கிறான், என்ன எது சொல் பேச்சு கேட்க மாட்டேறான், அல்லாஹ் எனக்கு லேசாக்கணும், எங்களை காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை, எங்களை எங்க பிள்ளைகளை கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்ப இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் சமூகம் மிகப்பெரிய காரணம். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கிற இந்த சமூக பிரச்சனைகள்ல இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை சகோதரர். ஆகவேதான் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அனாதை இல்லங்கள் இல்லை, ஒவ்வொரு இல்லமுமே அனாதைக்கான இல்லமா இருந்துச்சு. ஒரு இல்லத்துல அங்க ஒரு குழந்தை அனாதை ஆயிடுச்சுன்னா அந்த இல்லம் ஒரு நபித்தோழரின் இல்லமாக மாறிடும். ஏன்னு கேட்டா அந்த நபித்தோழர் அந்த பெண்ணை திருமணம் செய்திருவார், அந்த விதவை திருமணம் செய்வார். அந்த குழந்தை அனாதை இல்லாமல் இருந்த அனாதையா ஆன குழந்தைக்கு ஒரு பொறுப்பாளர், ஒரு கஃபீல் கிடைச்சிருவார். கொண்டு போய் ஒரு அனாதை இல்லத்தில் தள்ளிட்டு இவங்கெல்லாம் அனாதைகள், இவர்கள்லாம் இப்படி, இன்னும் விதவைகள் இல்லை, இப்படி பல விதமான இன்னைக்கு வந்து இதெல்லாம் மற்ற மக்கள்கிட்ட உருவானது. நாமும் சில சமயங்கள வேறு வழி இல்லாம சில அமைப்புகள் அதெல்லாம் செய்யறாங்களே, உண்மையிலே வேறு வழி இல்லாம செய்யறாங்க. ஏன் தீர்வு இல்லை? யார் எடுத்துக்கிறது? விதவைகள் இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கப்பா, ஆஹா பொண்டாட்டிக்கு பயம், அவரும் நேர்மை இல்லை, நீதி இல்லை, உலகத்துக்கு பயம், ஊர் பேச்சுக்கு பயம், காசு பணம் எல்லாம் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அந்த விதவைக்கு வாழ்க்கை கொடுக்கறது இல்லை. இன்னும் சிலர் இருக்கிறாங்க, இது கெட்ட குணம். என்னன்னா நான் வாழ்க்கை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு பணம் எல்லாம் கொடுப்பாங்க, கடைசியில் அவர்களை பயன்படுத்துவார்கள், அவர்களை வப்பாட்டிகளாக வைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு வசதி எல்லாம் இருக்கும், பணம் ஒரு பிரச்சனையே இல்லை, அள்ளி அள்ளி மாசம் மாசம் போயிட்டே இருக்கும். ஆனா திருமணம் இருக்காது. அப்போ ரகசியமாக அந்த பெண்ணோடு தொடர்புல இருப்பாங்க. இது என்ன? இது ஹராம், ஜினா, தெளிவா பெரிய மிகப்பெரிய பாவம்.
அப்போ இது எல்லாமே ஒளிஞ்சிட்டு இருக்கிற காரணம் என்ன கேட்டா, சமூகம் அல்லாஹ்வுடைய நபியின் சுன்னாவை சொர்க்கத்திற்கு ஆர்வமூட்டக்கூடிய இந்த மாதிரியான ஹதீஸ்களை படிச்சு உள்ளத்துல ஈமான் அதிகப்படுத்தி உண்மையாக அல்லாஹ்வுக்கு உண்மையா இருக்கிறது, வீட்டுல உண்மையா இருக்கணும். முதல்ல இருக்கிற பொண்டாட்டி ஒழுங்கா கவனிக்கணும், அதுல நேர்மையா இருக்கணும், வீட்டை தர்பியத் பண்ணணும், பிள்ளைகளை தர்பியத் பண்ணணும். ஒரு உண்மையிலேயே ஒரு குடும்பத்தார் ஒரு சரியான ஆண் மகன் குடும்பத்தை வழிநடத்த குடும்ப தலைவன்கிற ஆட்சியாளனாக அந்த வீட்டிற்கு இருக்கிறான்னா அந்த குடும்பத்தில் ஒரு மனைவி கட்டுப்பாடோட தன் கணவருக்கு உண்மையாக இருப்பார், எதிர்த்து பேச மாட்டான், ரகலை செய்ய மாட்டா, இன்னொரு திருமணம் செய்யும் போது மட்டும் நின்றுகிட்டு ரவுடித்தனம் பண்ண மாட்டான். இன்னைக்கு ஏன் அதெல்லாம் நடக்குதுன்னா, முதல்ல இந்த மனிதன்ட்டே மார்க்கம் இருக்கும். இதனால சோதனை அல்லாஹ் கொடுக்குறான். இவர் கல்யாணம் பண்றங்கிற ஒரு நோக்கத்துல இறங்கும் போது ஏற்கனவே இவர் மேல இந்த விஷயங்கள் எல்லாம் மதிப்பு மரியாதை, இவருக்கு மார்க்கம் இல்லை. அப்புறம் அடுத்த கேள்வி என்ன கேட்கிறாங்க, சுன்னத்து சுன்னத்துன்னு செய்றியே, நீ எல்லா சுன்னத்தையும் செய்றியா, நீ பெரிய இந்த மார்க்கம் அது இது பேசுற, இதுல மட்டும் கல்யாணம் மட்டும் சுன்னத்துங்கிற அப்படிங்கிற கேள்வியா வருது. ஏன்னா இவர்கிட்ட சுன்னத்துகள் நிறைய இல்லை. இது ஒரு ஆண்களுடைய மிகப்பெரிய பலவீனம். ஆக அல்லாஹ் நம்மை மன்னிப்பானாக. ஆக இந்த ஹதீஸிலிருந்து இருந்து நம்ம தெரிந்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாதைகளுக்கு யதீம்களுக்கு கஃபீலாக இருப்பதை பாதுகாவலராக அவர்களை வளர்த்து அவர்களை ஆளாக்கி அவர்கள் கல்வி புகட்டி அவர்களுக்கு உதவி அவர்களை நல்ல மனிதர்களாக ஆக்குவதற்கு பொறுப்பாளர்களாக இருப்பதை ஆர்வமூட்டுகிறார் என்பதை தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரிலே 5304வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளுக்கு ஒத்துழைப்பவர்களாக, ஆர்வம் உள்ளவர்களாக, சுன்னாவை பற்றி பிடிப்பவர்களாக, நம்மால் இயன்ற வரைக்கும் நன்மையிலே ஒருவருக்கு ஒரு ஒத்துழைப்பவர்களாக, நன்மைக்கு மற்றவர்களுக்கு உதவுகிறவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.